இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
வாழ்த்துகளிலும் பாராட்டுகளிலும் தான் வாழ்க்கை இயங்குகிறது. அதற்காகவே மனித மனம் இயங்குகிறது. வாழ்த்துகள் நமக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றன என்றால் பாராட்டுகள் நம்மை உற்சாகப்படுத்துகின்றன. யாரையாவது மகிழ்வடைய செய்ய வேண்டுமென்றால் வாழ்த்துகிறோம், உற்சாகமடைய செய்ய வேண்டுமென்றால் பாராட்டுகிறோம். வாழ்த்துகளும் பாராட்டுகளும் உண்மையாக இருக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. வாழ்க என்று வாய் வாழ்த்துகிற போதே இவன் ஒழிந்து போகட்டும் என்று உள்ளம் கரித்து கொண்டிருக்கும். பாராட்டுகள் கூட பல நேரங்களில் பொய்யாகவே இருக்கும். பாராட்டுகள் எதிர்பார்ப்பினாலும் நிகழும், பயத்தினாலும் நிகழும். செயற்கரிய செய்தோருக்கு பாராட்டு வழங்கப்படும் என்பது போல பெரிய பதவிகளில் இருப்பவர்க்கும் பாராட்டு நிகழும். இப்போதெல்லாம் பாராட்டு என்பது பெறுபவர்க்கு பெருமையை வழங்குவது போல வழங்குகிறவர்க்கு பாதுகாப்பையும் கொடுக்கிறது. பெரும்பாலான பாராட்டுகள் வேறு வழியில்லாமல் தான் நிகழவும் நடத்தவும் வேண்டியிருக்கின்றன. பாராட்டு விழாக்கள் கூட வார்த்தைகளை செலவழிக்கிற வரட்டு சம்பிரதாயங்களாக நிகழ்கின்றனவே தவிர ஆத்மார்த்தமான நிகழ்வாக இருப்பதில்லை. ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்தால் கூட இன்னமும் பாராட்டுகளில் மயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாராட்டையே ஒன்றை பறித்து விடலாம் என்பதற்கு பாட்டியிடம் வடை திருடி ஏமாந்த காக்கைதான் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அழகாக இருக்கிறாயே என்று நரி பாராட்டிய போது அமைதியாக அதை ரசிப்பதை விடுத்து ஒரு பாட்டு பாடேன் என்றபோது வடை வாயிலிருப்பதை மறந்து பாடத் தொடங்கிய பரிதாபத்தை என்ன சொல்வது? அழகுக்கும் குரலுக்கும் என்ன சம்பந்தம் என்று அந்த அப்பாவி காகம் நினைத்திருந்தால் வடையும் போயிருக்காது, வருத்தமும் வந்திருக்காது. ஆகவே பாராட்டுகள் நம்மை ஏமாற்றுகின்றன என்பதை அந்த காகம் புரியாவிட்டால் கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாராட்டுரை என்பது பொய்யுரையாக இருக்கிற போது ரசித்தல் என்பதுதான் உண்மையானது, இயல்பானது. பாராட்ட வாய்ப்பு வேண்டும், ரசிப்பதற்கு வாய்ப்பு வேண்டியதில்லை. பாராட்டுகிறவர்கள் பெரிதாய் குரல் கொடுக்கிற போது ரசிக்கிறவர்கள் அமைதியாக ரசிக்கிறார்கள். பாராட்டுரை என்பது பெரும்பாலும் பக்கத்திலேயே நிகழும். ரசித்தல் என்பது தொலைவிலிருந்தும் சாத்தியமாகிறது. ரசித்தல் தொலைதூர மகிழ்தலாயிருக்கும் போது பாராட்டு என்பது பக்கத்திலேயே இருக்கிற பொறாமையாகவும் இருக்கும். பாராட்டு என்பது பாராட்டுகிறவனின் எரிச்சலை மறைத்தாலும் கேட்கிறவனின் கோபத்தில் அது வெளிப்பட்டுவிடும். ஒரு நிகழ்ச்சி பண்டைய ஆண்டுகளில் லண்டன் மாநகரில் பொது இடங்களில் சில பெட்டிகளை வைத்திருப்பார்கள். ஊரில் யார் பிறருக்கு அதிகமாக எரிச்சல் ஊட்டினார்களோ, எவர் மீது யாருக்கு கோபம் அதிகமோ அவர்களுடைய பெயர்களை எழுதி அந்த பெட்டிகளில் போட்டுவிட்டு போய்விடலாம்.
மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது அவ்வப்போது அவசியம் ஏற்படுகிற போதோ அந்த பெட்டிகளை திறந்து ஊரில் மிக அதிகமானோரின் ஆத்திரத்துக்கு உள்ளாயிருக்கிற அல்லது எரிச்சல் ஊட்டியிருக்கிற பெயரை தேர்ந்து அவரை அழைத்து எச்சரித்து இயன்றால் ஒரு சிறு தண்டனையை வழங்கி அனுப்புவது வழக்கமாக இருந்தது. கடந்த சில நாட்களில் லண்டன் மாநகர மக்களை பெருமளவுக்கு ஆத்திரமடைய செய்திருக்கிற நீங்கள் உங்கள் குறைகளை களைந்து கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும் என்று அரசர்கள் அவர்களை கண்டித்து அனுப்பி வைப்பது வழக்கம். ஒருமுறை பெர்னாட் ஷா லண்டன் மாநகர சாலை வழியாக நடந்து போகிறார். அப்போது அந்த வழியாக ஒரு பெரியவர் வருகிறார். வருகிறவர் பெர்னாட் ஷாவை நிறுத்தி அந்த பெட்டியில் தாம் கூறும் ஒரு பெயரை எழுதி போடும்படி கேட்டு காகிதமும் பேனாவும் தருகிறார். பெர்னாட் ஷாவும் மனமுவந்து இசைந்து பெயரென்ன என்று கேட்கும்போது பெர்னாட் ஷா என்கிறார் அந்த பெரியவர். பெர்னாட் ஷாவுக்கு தூக்கி பறி போடுகிறது. ஐயா பெரியவரே, உங்களுக்கு பெர்னாட் ஷாவை தெரியுமா? அவரை முன்பின் பார்த்திருக்கிறீர்களா என்றபோது தெரியாது என்கிறார் பெரியவர். சரி, அவரால் உங்களுக்கு ஏதாவது பாதம் நிகழ்ந்திருக்கிறதா என்று பெர்னாட் ஷா கேட்கிறார். இல்லை என்றே பதில் வருகிறது. அவர் மீது உங்களுக்கு ஏன் இந்த எரிச்சல் என்று பெரியவரிடம் அவர் கேட்கிறார். தினமும் பெர்னாட் ஷாவை பற்றியே பேப்பரில் செய்திகள் வருகின்றன. எப்போது பார்த்தாலும் அவருக்கே பாராட்டுகளும் புகழுரைகளும், எரிச்சலாக இருக்கிறது. அதுதான் அவர் பெயரை எழுதச் சொன்னேன் என்றபோதுதான் பெர்னாட் ஷாவுக்கு புரிந்தது, அதீதமான பாராட்டு கூட மற்றவர்களை எரிச்சலடைய செய்யும் என்று. ஆகவே பாராட்டுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். ரசிக்கிற மாதிரி நாம் நடந்து கொள்ள வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.